மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய வாரிய தலைவர்களே, தலைவர் அவர்களே, JMD அவர்களே, டைரக்டர் அவர்களே, செக்ரட்டரி அவர்களே, மற்றுமுள்ள அதிகாரிகளே, இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன் அட்வைசர் அவர்களே, சக சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு மின்வாரிய டாக்டர் அம்பேத்கர் எம்ப்ளாயீஸ் சார்பாக ஜெய்பீம் கலந்த வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறோம். இன்று வாரியத்தில் வாரிய நல்ல முறையில் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்று நாம் நினைக்கிறோம். அதனால தான் நம்ம இங்கே இருக்கோம். அதனால் வாரியத்தில் சில குறைகளை நம்ம ரெக்டிஃபை பண்ண வேண்டும் என்று எல்லா சங்கங்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. நம்முடைய மதிப்புக்குரிய வாரிய தலைவர்கள் அவருடைய தலைமையின் கீழே இன்றைக்கி ஒரு கூட்டு பேச்சுவார்த்தை, ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டிங்கிற மாதிரி எல்லாத்தையும் நம்ம இது பண்ணியிருக்கோம். இது ரெண்டாவது முறையாக நம்முடைய வாரிய தலைவர் அவர்கள் இதை நடத்தி இருக்கின்றார்கள். இதற்கு இந்த வாரிய தலைவர் அவர்களுடைய பேச்சுவார்த்தையில் என்னென்ன குறைகள் நம்முடைய நிவர்த்தி பண்ணப்படுமோ அது எல்லாமே முடித்துவிட்டு மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடமும் ஒரு சில கோரிக்கைகளை தொழிற்சங்கங்களின் சார்பாக நாம் பேச வேண்டிய நிலை கட்டாயத்தில் இருக்கின்றோம். தற்போது வாரியத்தில் நிறைய ஒரு வாரியம் வளர்ச்சி நிறைய அளவுக்கு நல்ல முன்னேற்றம் அடைந்திருக்கின்றது. வாரிய வளர்ச்சி என்பது மிகப்பெரிய வளர்ச்சியாகத்தான் இருக்கின்றது. ஒரு காலத்தில் 8,000 12,000 மெகாவாட்டில் இருந்தாலும் இன்றைக்கி 22,000 மெகாவாட்டுக்கு போய் நம்ம மின் வாரியம் அவ்வளோ ஒரு பெரிய தமிழ்நாடு அரசில் மிகப்பெரிய நிறுவனமாக செயல்பட்டு வருகின்றது. ஒரே ஒரு இதை அந்த அளவுக்கு நம்மளுடைய தொழிலாளர்கள் இருந்தார்கள். இப்போ கடந்த ஆண்டா நம்முடைய கொரோனா தொற்றின் காரணமாக பல இதுகள்லாம் எடுக்கலை, ஆளெல்லாம் ரெக்ரூட்மெண்ட் பண்ணலை. அதிலிருந்து நம்முடைய வாரியத்தில் நம்முடைய பணியிடங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றன. அதனால தான் நம்மளுடைய எல்லா தொழிற்சங்க தலைவர்கள், இங்கே இருக்கின்ற அனைத்து தொழிற்சங்க சகோதரர்களும் இதனுடைய ரெக்ரூட்மெண்ட்டை பற்றி தான் நம்ம ரொம்ப ப்ரெஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். ரெக்ரூட்மெண்ட் என்பது நமக்கு வாரியத்துக்கு வர வேண்டிய ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு அளவில் அதை நம்ம பேசிக்கொண்டிருக்கின்றோம். என்ன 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 பொறுப்பாளர்களுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு இதில் வாரிசு வேலைகளும் ஒரு சிலவருக்கு வழங்கி இருக்கின்றோம். இன்னும் வாரிசு வேலைகள் வழங்காமல் இன்னும் நிறையா இருக்குது. அதனால் ரெக்ரூட்மெண்ட் நம்ம முதல்ல ரெக்ரூட்மெண்ட் எடுக்கணும். ஏஐ இது வரைக்கும் ஒரு 1000 ஏஐ 1000 வேகன்சிக்கு மேலே ஏஐ போஸ்ட்டு காலியாக இருக்குது. அதே மாதிரி டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு ஒரு 1500 2000 காலியாக இருக்குது. அதே மாதிரி எல்லா நிலைகளிலுமே வேகன்சி இருக்குது. அன்னைக்கு 12,000 மெகாவாட் இருக்கும்போது வாரியத்தில் 1,10,000 பேர் இருந்தோம்.
இன்னைக்கு வந்து வாரியத்தில் வந்து 78,000 பேர் தான் இருக்கோம். ஆனால் அந்த அளவுக்கு வாரியம் வந்து நம்மளை வந்து ரொம்ப நாமளும் வந்து ஒத்துழைச்சிருக்கிறோம். வாரியத்துக்கு வந்து எல்லா விதத்திலையும் தொழிற்சங்க தலைவர்கள் எல்லாம் கோஆப்ரேஷனில் தான் வாரியத்தை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு வரோம். இதற்கு மேலாக நம்முடைய வாரிய தலைவர் அவர்களை சொல்லணும்னா, வாரிய தலைவர் அவர்களை வாரிய அரசால் வாரிய தலைவர் அவர்களே நமக்கு மின்சார வாரியத்துக்கு அளிக்கப்பட்ட இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியாக தான் நான் வாரிய தலைவர் அவர் பார்க்குறேன். அவ்வளோ பெரிய சிறப்பாக எல்லா இடத்துலையும் இந்த இஆர்பி சிஸ்டம், அந்த சிஸ்டம் எல்லாம் ஒரு டிஜிட்டல் மயத்தில் வந்து நம்முடைய வாரிய தலைவர்கள் வாரியத்தை கொண்டு வந்தார்கள். அதில் சில குறைகள் இருக்கின்றன. மின் வாரியத்தில் மிகப்பெரிய நமக்கு வந்து வரக்கூடிய வருமானம் வந்து ரெவன்யூ சோர்ஸ் தான். எல்லா இதுலையும் முடித்து ஒருத்தருக்கு பணி செய்துட்டு அவருடைய வருமானத்தை வாங்கும்போது அந்த ரெவன்யூ வந்து நமக்கு இன்னும் அதை சரிவரையாக அந்த ரெவன்யூ சிஸ்டத்தில் நம்முடைய வாரியம் கவனம் செலுத்தவில்லை என்று தான் என்னுடைய எண்ணம். வாரியத்தில் வந்து எவ்வளவோ இருக்குது. அசஸ்மெண்ட் கேடர் வந்து ரொம்ப வாரியத்துக்கு வருமானத்தை தேடி கூடிய ஒரு கேடர். இன்றைக்கு அந்த அசஸ்மெண்ட் கேடரை வந்து நீங்கள் வந்து அதை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். நீங்கள் வந்து அவனுடைய ஸ்மார்ட் ஃபோனில் வந்து எடுக்கிறதாகட்டும், அவன் எல்லாருமே ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருப்பாங்கல்ல, ஆனால் ஆளெல்லாம் இல்லை. நீங்கள் வந்து ஆர்எஸ்ஏவே வந்து நீங்கள் அசஸ்மெண்ட்டில் அந்த ஆர்எஸ்ஏவே வந்து இப்போ அசஸ்மெண்ட் பண்ணிக்கிற நிலையில் இருக்குது. ஒருத்தர் ப்ரொமோஷன் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகளுக்கு, ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு தான் ஒரு ப்ரொமோஷன் வருது. அதுவும் கடைநிலையில் வரக்கூடிய இந்த ஆர்எஸ்ஐ ஏடிஓ அதெல்லாம் கடைநிலையாக வரும். அந்த ஆர்எஸ்ஐ பணி என்பது ஒரு 50-55 பேர் வரும். மீண்டும் அவனை வந்து ஃபீல்டுக்கு அனுப்புறது வந்து ஒரு அவனுடைய மனித வளத்தை வந்து நம்ம வந்து சரியாக கணக்கிட முடியாதுன்னு அர்த்தம். அதனால் அவன் எப்போதுமே மனித வளம் ரொம்ப முக்கியம். நீங்கள் என்னென்ன இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி கூட சொல்லுங்கள், இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை கூட எடுத்துங்க, ஆனால் மனித வளத்தை மேம்படுத்த வேண்டியது குறிப்பாக மின் வாரியத்தில் நம்ம தலைவர்கள் அவர்கள் அதை மேம்படுத்த வேண்டும் என்று தொழிற்சங்கங்களின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் வந்து ஒரு ரெக்ரூட்மெண்ட் போடலாம், ஒரு ஏஐ எடுக்கலாம். அதுவும் போக நம்மளுடைய இன்டர்னல் செலெக்ஷன் ஒன்று சொல்லியிருக்கோம். இன்டர்னல் செலெக்ஷனில் வந்து என்னென்ன போஸ்டெல்லாம் எடுக்கிறாங்கிறது எல்லா போஸ்ட்டுமே இன்டர்னல் செலெக்ஷனில் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் எடுக்கிறோம், ஜூனியர் அசிஸ்டன்ட் எடுக்கிறோம், எல்லாமே எடுக்கிறோம். நீங்கள் அசஸ்மெண்ட் நான் கூட வாரிய தலைவர்கிட்ட சொன்னால், ஒரு முறை வாரிய தலைவர் சந்திச்சும் போது இஆர்பி சிஸ்டத்தை வந்து ரீஃபார்ம் பண்ணுங்கன்னு சொன்னோம். இஆர்பி சிஸ்டம் வந்து அங்கனக்குள்ளே ரொம்ப மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர்கள் உடனே பணத்தை வாங்கிட்டு போயிடறாங்க. முடியாதவங்க வந்து மாதக்கணக்கில் ஒரு எஃப்சி பேசினார் இல்லையா, அது மாதிரி மாதக்கணக்கில் கிடக்கு. அவங்களுக்கு பணமே வராமல் அறியாதவர்கள் வந்து பணமே வாங்க முடியாமல் இருக்காங்க. அது எஸ்பெஷலி இந்த சிபிஎஸ் ஸ்கீமில் வரோம் பாருங்கள், சிபிஎஸ் ஸ்கீமில் வரவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சிபிஎஸ் ஸ்கீமில் இறந்து போகிறாங்க பாருங்கள். சிபிஎஸ் ஸ்கீமில் இறந்து போகிறவங்களுக்கு உடனடியாக வாரிசு வேலை கொடுக்கணும். ஏன்னா மற்றவங்களுக்காவது பென்ஷன் போய் சேரும், அந்த சிபிஎஸ் ஸ்கீமில் அதுவும் கிடையாது.
அவங்களுக்கு அந்த வாரிசு வேலையாவது கொண்டு கொடுக்கணும். வாரியத்தில் கரணம் தப்புனா மரணம் என்று வாரியத்தில் வந்து எப்போதும் ஒரு மாதம் 2 பேர் 3 பேர் வந்து மரணம் அடைந்து விடுகிறார்கள். ஃபேட்டல் ஆக்சிடென்ட் வந்து தவிர்க்க முடியாத ஒன்றா வாரியத்தில் ஆயிருக்கு. அதனால் நம்ம அந்த ஃபேட்டல் ஆக்சிடென்ட் காரணம் தொழிலாளர்கள் மன அழுத்தம் தான் காரணம். தொழிலாளர்கள் அலுவலர்கள் மன அழுத்தம் தான். பொறியாளர்கள் எல்லாம் வந்து இன்னும் கஷ்டப்பட்டு தான் வேலை செய்கிறாங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் அதே பொறியாளர்கள் வந்து தொழிலாளர்களுடைய கஷ்டத்தை உணரணும். இன்னைக்கு எல்லா வேலையிலையும் பார்த்தீங்கன்னா.